உபாகமத்தினுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 5, 6 ஆகிய வசனங்களை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி பிரவேசிக்கும் தேசத்தில் நீங்கள் கை கொள்ளும் பொருட்டு என் தேவனே யா எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன். ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள்.
ஆமென்.
ஜனங்கள் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாய் இருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியை ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்பார்கள்.
நல்லா கேளுங்க. அடுத்தபடியா சொல்றார், ஒரு மனுஷனுக்கு ஞானம் இரண்டாவதாக எப்படி வரும் என்று சொன்னால், அவன் தேவ கற்பனைகளின்படி நடக்கிறது நிமித்தமாக அவனுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒன்னாவது பரிசுத்த ஆவியினால கொடுக்கிறார். இரண்டாவது தேவனுடைய கற்பனைகளின்படி நடக்கும் போது அவர் ஞானத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த ஞானம் சங்கீதம் 119வது அதிகாரம் அதனுடைய 100வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
உம்முடைய கட்டளைகளை நான் கைக்கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களைப் பார்க்கிலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன்.
ஆமென், உம்முடைய கற்பனைகளை நான் கைக்கொள்கிற நிமித்தமாய் நான் ஞானமுள்ளவனாக இருக்கிறேன். யாரை காட்டிலும்? தேசத்தில் இருக்கிற முதிர்ந்த வயதுள்ளவர்கள், அனுபவசாலிகளை காட்டிலும் நான் ஞானமுள்ளவனாக இருப்பதற்கு காரணம் நான் உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிற நிமித்தமாக. அப்ப தேவனுடைய கற்பனைகளை யார் கைக்கொள்கிறார்களோ அவர்கள் ஞானமுள்ளவர்களாக இருப்பார்கள். அல்லேலூயா. இப்ப யாவுடைய கற்பனைகள் சங்கீதம் 19:8 படி,
யாவுடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
ஆமென்
யாவுடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது.
ஆமென். நல்ல கேளு, யாவுடைய கற்பனை அதாவது ஞானம் உன்னை கண்களை தெளிவாக்கக்கூடிய வல்லமை உள்ளது. Praise yeshua. உன்னுடைய கண்கள் தெளிவானால் பாவத்தை விட்டு வெளியில் வந்துடுவ. ஏன்னா பாவத்திற்கு மூல காரணம் நம்முடைய கண்கள் தான். முதல்ல கண்ணு குருடாச்சுன்னா பாவம் செய்யறது குறைஞ்சிரும். Praise yeshua. கண்ணுக்கு வியாதி வந்துச்சு, கண்ணுக்கு வேதனை வந்துச்சு, கண் பார்வை குறைஞ்சிச்சு அப்படின்னா பாவத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? குறையிறோம் அப்படின்னு அர்த்தம், வியாதி நிமித்தமாக. ஆனா பரலோகத்தின் தேவன் சொல்றாரு, உன் கண்ணை நான் என்ன செய்ய போறேன்? தெளிவாக்க போறேன். ஏன்னா முதல் பாவம் எப்படி வந்துச்சு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு கண்ணின் இச்சையில தான் வந்துச்சு. ஏன்? மனைவியானவள் புருஷனோடு அல்லது புருஷனும் மனைவியும் சேர்ந்து தன் வீட்டை விட்டு வெளியிலே கடந்து போகிற போது மனைவியை தனியாக, புருஷன் தனியாக போகிறது இன்றைக்கு அநேகருக்கு பழக்கம். இந்த பழக்கம் அன்றைக்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இருந்திருக்கிறது. ஆதாம் நடந்து போய்கொண்டிருக்கிறான், ஏவாள் நடந்து போய்கொண்டிருக்கிறாள். திடீரென்று ஏவாளுடைய கண் தோட்டத்தில் இருந்த மரத்தை உற்று நோக்கியது. மரம் என்றால் நீங்கள் விசுவாசிக்கிற மரம் செடி கொடிகளுக்குட்பட்ட மரம் அல்ல, இது மனிதனாகிய மரம். மரத்தை நோக்கினாள். நோக்கிற போது வேதம் சொல்லுகிறது, அவளுடைய கண்ணிலே இச்சை பிறந்தது. கண்களின் இச்சைக்கு அவள் விழுந்தபடியினால் அங்கே பாவம் பிறந்தது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாள். அவள் வஞ்சிக்கப்பட்டதினால் காயின் பிறந்தான். ஒரு பெரிய பாவம் கண்ணின் இச்சை நிமித்தமாக வந்தது. இந்த தேசத்திலே தேவன் ஒரே ஒரு மனிதனை உண்டாக்கினார். எதற்கென்று சொன்னால் தேவ பக்தி உள்ளவனாக வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆனால் சாத்தான் இன்னொருவனை இந்த பூமியிலே கொண்டு வந்தார். அவன் காயின். அவன் தேவ பக்திக்கு விரோதமாக தன்னுடைய ஜனத்தை உருவாக்க அவன் இந்த பூமியிலே கடந்து வந்தான். காரணம் ஏவாளுடைய கண்ணின் இச்சை. இன்றைக்கு நம்முடைய கண்களின் இச்சையும் சரீரத்தினுடைய இச்சையும் தான் தேவ சமூகத்தை விட்டு நம்மை தூரமாக கொண்டு போகிறதை தவிர வேற எந்த காரியமும் இல்லை. முதல் முதலில் அதுதான் கண்ணின் இச்சையும் சரீரத்தினுடைய இச்சைகளும். அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பாவம் எப்படி பிறக்கிறது என்று சொன்னால், இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவமானது பூரணமாகும் போது அது மரணத்தை கொண்டு வரும். இந்த இச்சை முதலிலே கண்ணில், இரண்டாவது சரீரத்தில், இந்த ரெண்டு காரியங்களிலும் கடந்து வருகிற இச்சை நிமித்தமாகத்தான் நாம் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போகிறோம். அதற்காகத்தான் தேவன் சொல்கிறார், ஞானத்தை நீ உண்டாக்கி கொண்டால், தேவ ஞானம் உன்னிடத்தில் கடந்து வந்தால் கண்ணிலே இச்சை பிறக்காதபடி நான் உன் கண்ணை தெளிவாக்குவேன். உபாகமத்தினுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
ஆகையால் உன் தேவனாகிய யாவே தேவன் என்றும் நம்மில் அன்பு கூர்ந்து நமது கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மை உள்ள தேவன் என்றும்.
இரண்டாவதாக ஒரு காரியத்தை சொல்கிறார். இச்சையிலிருந்து உன்னை பாதுகாப்பதற்கு உன் கண்களுக்கு தெளிவை உண்டு பண்ணுகிற நான் உனக்கு தயவு காட்டுவேன் என்று சொல்லுகிறார்.
ஒன்று நல்லா புரிஞ்சுடுங்க, எப்ப தேவனுடைய தயவு நம்மிடத்தில் கடந்து வருகிறது என்று சொன்னால், மாம்சத்தினுடைய இச்சைகள் தகர்த்தெறியப்படும் போது தேவனுடைய தயவு நம்மிடத்தில் கடந்து வருகிறது. எப்பெல்லாம் நாம இச்சையில விழுறோமோ அப்பெல்லாம் தேவன் நம்மை கைவிடுவார், சத்துரு நம்மை மேற்கொள்வான், பாவம் நம்மிடத்தில் கடந்து வரும், சத்துருடைய கிரியைகள், சத்துரு பெருகுவான், சத்துருடைய கிரியைகள் நம்மிடத்தில் பெருகிக் கொண்டிருக்கும். அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, கற்பனையை கை கொள்ளு. முதல்ல நான் உன்னுடைய கண்ணை தெளிவாக்குறேன், ரெண்டாவது உனக்கு தயவு தாரேன். இன்னும் யாரும் இதுக்குள்ள கடந்து போறது இல்லை. நம்ம கையில வேதம் இருக்குது, வேதத்தை வாசித்து அதை தியானித்து அதன்படி வாழுகிறோமா என்று கேட்டால் இல்லவே இல்லை. ஏன்? நான் செய்யறதெல்லாம் சரிதான், நான் என்ன செஞ்சாலும் அது சரிதான், அதுல தப்பே கிடையாது. எனக்குள்ளால் அப்படி ஒரு எண்ணம், நான் செய்வது எல்லாமே சரி, நான் செய்வது தவறு கிடையாது அப்படின்னு எல்லாருக்கும் உள்ள ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டு